முருகனுக்குரியதுதான் மலை, முருகனுக்குரியதான் தீபம் என்று என்னை போன்றவர்கள் கூட சிந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்படுகிறது என்று நான் சொல்கிறேன். நீ மறித்தால் ஏன் என்கின்ற கேள்வி இருக்கிறது. திருட்டுத்தனமாக சொல்கிற அந்த பெஞ்சு சொல்வதை நாங்கள் நிறைவேற்றுகிறோம். எந்த பெஞ்சு எதற்காக சொன்னானதை, என்ன வழக்கு சொல்லு, தெளிவாக சொல்லு. இப்பொழுது என்ன அந்த நீதிமன்றம் சொன்னதை பின்னால் வருகின்ற நீதிமன்றம் மாற்றக்கூடாதா? ஒரு ஒரே நீதிகள் வழங்கப்படுகின்றன, ஏழு இடத்துக்கு ஏன் போகிறீர்கள்? இப்பொழுது உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் சொன்னதை மறுத்து நீ உச்ச நீதிமன்றத்துக்கு அங்கே போய் உனக்கு செருப்படி விழுகும், நான் சொல்லுகிறேன், அங்கே போய் விழுகும்.
இப்போ உச்சநீதிமன்றத்துல
இப்போ இங்கே இங்கே ஒரு நீதிபதி சொன்னதை நீ பெஞ்சுக்கு கொண்டு போனாய், பெஞ்சு சொன்னது அந்த நீதிபதி செய்தது சரிதான் என்று சொன்னது. வெட்கமில்லை உனக்கு? அரசை கையிலே வைத்துக் கொண்டு நீதிமன்றத்திற்கு எதிராக செயல்படுகிறாய். அப்புறம் எப்படி நீதித்துறை சுயேட்சையானது, அது அரசாங்கத்துக்கு அப்பாற்பட்டது, அரசாங்கத்துக்கு கட்டுப்படாது. எந்த ஆட்சித்துறையில் உள்ளவர்களும் நீதிபதிகள் நியமிப்பதில்லை, அவர்கள் தாங்களே நியமித்துக் கொள்கிறார்கள் ஒரு காலேஜியம் முறையின் மூலம்.